வணக்கம். உங்கள் அனைவரையும் The Divine Worship Ministries தெய்வீக ஆராதனை ஊழியங்களுக்கு வரவேற்கின்றோம். தேவனுடைய அன்பை ருசித்துப் பாருங்கள் என்ற வார்த்தையை அடிப்படையாகக் கொண்டு இந்த ஊழியத்தை நாங்கள் செய்து வருகின்றோம். தேவனுடைய அன்பை அனைவரிடமும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதே எங்கள் முக்கிய நோக்கமாகும். The Divine Worship Ministries உங்களை சந்திக்க ஆயத்தமாக உள்ளது. நீங்கள் உலகில் எங்கு இருந்தாலும், எந்த பின்புலத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் தேவன் உங்களை நேசிக்கின்றார். எனவே எங்கள் பன்மொழி பேசும் திறன் கொண்ட பிரதிநிதிகள் உங்களுடைய இடத்திற்கு அருகாமையில் உங்களை சந்திக்க ஆயத்தமாக இருக்கின்றார்கள். நீங்கள் உங்கள் ஜெபக் கோரிக்கைகளை எங்களுக்கு அனுப்பலாம். உங்களுக்காக ஜெபம் செய்வதற்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஜெபக் குழுக்களை ஏற்படுத்தியுள்ளோம். அவர்கள் உங்களுக்காக ஜெபிக்க ஆயத்தமாக உள்ளார்கள். உங்கள் ஜெப குறிப்புகளை thedwmofficials@gmail.com என்ற முகவரிக்கு அனுப்பலாம். நாங்கள் உங்கள் குடும்பத்திற்காக, படிப்பிற்காக, தொழிலுக்காக மற்றும் நீங்கள் எதிர்கொள்ளும் அனைத்து பிரச்சனைகளுக்காகவும் ஜெபிக்க உள்ளோம். The Divine Worship Ministries வாலிபர்களுக்காக அதிக முக்கியத்துவத்தை தருகின்றோம். தற்போது நாங்கள் வெர்ச்சுவல் மீட் மூலமாக வாலிபர் கூட்டங்களை நடத்தி வருகின்றோம். இந்த கூட்டங்களில் தற்போது தேவன் வல்லமையாய் பயன்படுத்தி வரும் ஆராதனை வீரர்கள், போதகர்கள், பேராயர்கள், சுவிசேஷகர்கள் பங்கேற்பார்கள். வர்ச்சுவல் யூத் மீட்டிங்கில் பங்கேற்க விரும்பும் அனைத்து வாலிபர்களும் எங்கள் சமூக வலைதளங்களை பின்தொடர்வதன் மூலம் அதற்கு உண்டான லிங்கை பெற்றுக்கொள்ளலாம். பெண்களின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அவர்களை ஊக்குவிக்கும் அடிப்படையில் எங்களுடைய ஊழியத்தில் 50% பணியிடங்களை பெண்களுக்கென்று ஒதுக்கியுள்ளோம். குறிப்பாக கணவனை இழந்த பெண்கள் மற்றும் ஆதரவற்ற பெண்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்படும். மேலும் தகவல்களுக்கு எங்கள் சமூக வலைதளங்களை பின்தொடரலாம். @thedwmofficial என்ற முகவரியில் Instagram, Facebook, YouTube, X and Threads ஆகியவற்றில் கண்டறியலாம். நீங்கள் இந்த ஊழியத்தில் உறுப்பினராக விரும்பினால் thedwmofficials@gmail.com என்ற முகவரியில் உங்கள் விருப்பத்தை தெரிவித்து அதற்குண்டான ஆன்லைன் மெம்பர்ஷிப் லிங்கை பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஊழியத்தை நேசிக்கும் உங்களை கர்த்தர் நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பாராக. நன்றி.